ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டேன் நான் உங்களோட பக்கத்து வீட்டு பொண்ணு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம josee அப்படின்ற படம் தாங்க பார்க்க போறோம். கதையில பாத்தீங்கன்னா அப்படியே அந்த பொண்ணை நீங்களே உங்களோட ரிலேட் பண்ணிக்கலாம். josee-யை பொறுத்த வரைக்கும் அவ ஒரு புத்தா ஃபெஸ்ட்ல பிறக்கிறா. ஆனா அதுக்கப்புறம் அவளோட பேரண்ட்ஸ் இறந்து போயிடுறாங்க. அதனால அவ பாட்டியோடவே தங்கிட்டு இருக்கா. அவளோட வாழ்க்கை அப்படின்றது நார்மலானது கிடையாது. josee ஒரு பெட் ரிடனான பொண்ணு. அவளுக்கு நிறைய கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள்லாம் இருக்கு. அவ இந்த உலகத்தை பாக்குற விதமே ரொம்ப வித்தியாசமானதா இருக்கும். இப்படிப்பட்ட ஒருத்தி தனியா எங்கேயாவது போவாளான்னு கேட்டா ம்ஹும். ஆனா அன்னைக்கு ஒரு நாள் அவளுக்கு தனியா வெளியே போகணும்னு ஆசையா இருந்தது. அதனால தனியா போகும்போது ஆக்சிடென்டலா அவளோட வீல் சேரோட வீல் உடஞ்சிடும். அந்த டைம்ல அவளுக்கு ஹெல்ப் பண்ண வரதுதான் நம்மளோட கதையோட ஹீரோ லியாங். இந்த பொண்ணை பாக்குறதுக்கே பாவமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஹெல்ப் வேணுமாங்க, ஏங்க ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டே இருந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு கடைக்கு கிளம்பிடுவாரு. josee ஏன் பதில் சொல்ல அப்படின்னா, இது ஒரு புது ஆளு, இவர் நல்லவரா கெட்டவரா ஏதாவது தப்பான இன்டென்ஷன்ல வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லாம இருந்திருப்பாங்க. ஆனா லியாங் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல எண்ணத்துலதான் இவங்களுக்காக ஒரு கை இழுவை வண்டி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு வண்டியை வாடகைக்கு எடுத்துட்டு வந்திருப்பாரு. அந்த டைம்ல josee அதுல உட்கார வச்சு கூட்டிட்டு போகும்போது அவங்களோட பாட்டி அந்த வழியா வந்துட்டு நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த பையன் உன்கிட்ட ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் வந்துட்டு இருக்கும்போது ஒரு வண்டிக்காரன் வந்து இடிச்சிட்டான், அதனால என்னோட வண்டி நொறுங்கி போச்சு, அதான் இந்த குட்டி பையன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணான் அப்படின்னு சொல்றாங்க josee. ஆனா josee கலாய்க்கிறது கூட புரியாம இவனுக்கு josee-யை பார்த்த உடனே ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஃபீலிங் வருது. அதுக்கு என்ன பேருன்னு அவனுக்கு தெரியல. அவங்க வீட்டை பார்த்தா ரொம்ப சிம்பிளா சின்னதா இருக்கு. சரி நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்ல, தம்பி ஹெல்ப்லாம் பண்ணிருக்க, சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்றாங்க josee. வீடு ஃபுல்லா அடுக்கி வச்சு லைப்ரரி மாதிரி இல்லாம ஒரிஜினலா வீடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. அவனை உட்காந்து சாப்பிட சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு, உனக்கு வேற எந்த தப்பான இன்டென்ஷனும் இல்லையே, நீ எனக்கு ஹெல்ப் பண்ண மட்டும் தானே வந்த அப்படின்னு கேக்குறாங்க. அவனும் அப்பாவியா உட்காந்துட்டு இல்லைங்க அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனுக்கு அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா இவங்க என்ன கேரக்டரா இருக்கும், எதுவுமே ரியாக்ஷனே கொடுக்க மாட்டாங்களேன்னு தயங்கி தயங்கி சாப்பிட்டுட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு, ஏன்பா தம்பி என்னால சரியா நடக்கதான் முடியாது, ஆனா நல்லா சுத்தமா தான் குக் பண்ணிருக்கேன், நீ தைரியமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. எந்திரிச்சு போயிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமா கட்டைய சாத்திக்கிட்டு சரக்கு அடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இப்படிதாங்க இவங்களோட ஃபர்ஸ்ட் மீட் முடிஞ்சது. லியாங் வீட்டுக்கு போயிட்டும் நைட்டு ஃபுல்லா josee-யை பத்தியே யோசிச்சுட்டு இருந்துட்டு ரொம்ப லேட்டா தான் காலையில எந்திரிப்பான். எங்கடா கூட இருந்த ஒரு பையிலையும் காணோம்னு பார்த்தா எல்லாருமே காலேஜுக்கு போயிருப்பாங்க, இவன் தான் லேட்டு. அதனால அவசர அவசரமா வழியில போற எல்லாரையும் இடிச்சு தள்ளிட்டு சாரி கேட்டுட்டு போயிட்டே இருப்பான். அப்போ காலேஜ்ல அவனோட ஒரு ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு அவனோட பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கா. காலேஜ்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறதாவும் அதோட டாபிக் வந்து சோசியல் சர்வீஸ் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போறாங்க. அந்த டைம்ல தான் நம்ம josee-யோட நினப்பு வருது லியாங்குக்கு. josee-யோட பாட்டி வந்து இந்த மாதிரி பழைய பேப்பர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பொருளை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேலையை தான் வந்து அவங்க பாட்டி பாத்துக்கிட்டு இருப்பாங்க.
அதனால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு லியாங்குக்கு தோணும். அப்போ வழியில ஜோஷியோட பாட்டி பெரிய பொருளை தூக்க முடியாம தூக்கிட்டு போறதை பார்த்துட்டு லியாங் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை தூக்கிட்டு போய் அவங்க வீட்டுக்கு கொடுக்குறான். அதை பார்த்துட்டு ஜோஷி ஓகே இவனுக்கு ஃபுட் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இவரும் சாப்பிட்டுக்கிட்டே பாத்தீங்கன்னா இவங்களோட ஃபேமிலி போட்டோ எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் பாத்துக்கிட்டு இது யாரு இது யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜோஷி சொல்றான், அந்த போட்டோல இருக்கிறது நான் தான் அப்படின்னு. அட ஆமா, நீங்க உங்க அம்மாவும் அப்பாவும் கலந்த மிக்சர்னு நினைக்கிறேன், உங்க அப்பா வெள்ளைக்காரர் மாதிரி இருக்காரு, நீங்க கொரியாக்காரங்க மாதிரி இருக்கீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. லியாங் படிக்கிறதோடயே ஒரு பார்ட் டைம் ஜாபா ஒரு காஃபி ஷாப்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அந்த டைம்ல அவரோட ஒரு கேர்ள் இருந்தாலே ஒரு ஃப்ரெண்ட், அதாவது கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கலாம், அந்த பொண்ணு அவரை பாக்கிறதுக்காக வந்திருப்பா. சரி லியாங் இவ்வளவு ஃபீல் பண்றாரு, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நினைச்சு ஒரு என்ஜிஓ வச்சிருக்காங்க என்னோட ஆன்டி, அவங்க கிட்ட இருந்து சொல்லி நம்ம வந்து ஹெல்ப் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அது கேர்ளு ஃப்ரெண்டு, அதனால கேர்ள் ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்பதானே தெரியுது அந்த பொண்ணு இவருக்கு நிஜமான கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் ஒட்டுக்கா உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு ஒரே இடத்துல பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே எனக்கு நிறைய பிரச்சனை, பண பிரச்சனை, தங்குறதுல பிரச்சனை, ரெண்ட் கூட கட்ட முடியல, ஸ்கூலை விட்டு போயிடுவனோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லியாங் பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க ஊரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்கூலையே ரொம்ப வருஷத்துக்கு படிப்பாங்க. அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிலாம் ஆயிடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாத்தி மாத்தி அவங்களோட கான்வர்சேஷன் போய்கிட்டே இருக்கு. அப்புறமா ஜோஷியை காட்டுறாங்க. அவ மனசுல எப்பயுமே ஏதாவது ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். ஜோஷி அப்படின்ற பேருக்கு ஃபர்ஸ்ட் மீனிங் என்ன அப்படின்னா அவ ஒரு தைரியமான பொண்ணு அப்படின்றதுதான். ஆனா அவளோட ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்றது இந்த படத்துல காட்டியிருக்கவே மாட்டாங்க. அது அவ படிக்கிற நாவல்ல இருக்கிற ஹீரோயினோட கதாபாத்திரம். அது மட்டும் இல்லாம நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு அவ நினைச்சாலுமே பாட்டி தான் வேலைக்கு போறாங்க. இவ வீட்டுல இருந்து சமையல் வேலை எல்லாத்தையும் அவளா பாத்துக்கிட்டு இருப்பா. இப்போ இவ படிச்சுக்கிட்டு இருக்கிற ஜோஷி அப்படின்ற நாவல் இருக்கிற மாதிரி என்னோட வாழ்க்கைக்குள்ள ஏன் இன்னும் யாருமே வரவே இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இவளுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். அந்த டைம்ல லியாங் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருப்பாரு. சீக்கிரமா எக்ஸ்பைரி ஆகிடும், அதாவது இன்னும் ஒன்னு ரெண்டு நாள் தான் இருக்கு எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு அப்படின்ற பொருள் எல்லாம் சூப்பர் மார்க்கெட்ல இந்த மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு ஃப்ரீயா கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவருக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஃப்ரீயா கொடுத்திருப்பாங்க. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி நம்ம ஜோஷிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருப்பாரு. கொடுத்ததோட மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள போயிட்டு மறுபடியும் வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருப்பான். அவனுக்கு மறுபடியும் சாப்பாடு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பான். அவனும் சாப்பிட்டுக்கிட்டே ஒவ்வொரு கேள்வியா கேட்க ஆரம்பிப்பான். ரெண்டு பேருமா சேர்ந்து சமைச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல இவர் அந்த இடத்துல இருக்கிற ஒரு லேண்ட்லைன் போ போனை பார்த்துட்டு, உங்க வீட்டுல வேற போன் இல்லையா, உங்ககிட்ட செல்போனே இல்லையா, இந்த டிவி ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேள்வியா கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு பீஸை எடுத்து அவளுக்கு ஊட்டியும் விடுவாரு. அந்த டைம்ல ஜோஷிக்கு அது பிடிச்சிருக்கும், அதனால அவளும் அதை சாப்பிடுவா. அப்புறம் உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஜோஷின்னு சொல்லுவாங்க. ஜோஷியா, யாருங்க இந்த பேர் உங்களுக்கு வச்சது அப்படின்னு, யாரு வைக்கணும் நானே வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வெளியே உட்காந்துட்டு அவங்களோட அந்த உடஞ்சி போன வீல் சேரை அவன் ரெடி பண்ண ஆரம்பிப்பான். உனக்கு இதை பண்ண தெரியுமா அப்படின்னதும் நான் வந்து அதுதான் படிச்சிருக்கேன், என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் அதுக்கப்புறம் பண்ண முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் குட்டி பையா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எதுக்கு இந்த வேலையெல்லாம் நீ பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜோஷி கேட்கவும் அவர் எந்திரிச்சு வந்துட்டு அந்த இடத்துல விழுந்திருக்கிற அந்த பழைய விஸ்கி பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு.
நீ எனக்கு சரக்கு அடிச்சிட்டு இருந்தல்ல, நான் பார்த்தேன், இது என்ன ஃபிளேவர்னு நீ வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு கரெக்டா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு அவர் கேட்கவும் இவ்வளவு தப்பு தப்பா ஒன்னு ஒரு ஆப்ஷனா சொல்லிக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் ஜோஷி அவங்க வீட்டுக்கு உள்ள ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவோம். அங்க பார்த்தா நிறைய கலெக்ஷன் ஆஃப் அந்த மாதிரி காலி பாட்டிலா விழுந்திருக்கும். ஏன்னா அதுதானே அவங்க பாட்டி எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க பாட்டி கொடுத்த புக்ஸ் பத்தியெல்லாம் அவ வந்து காட்ட ஆரம்பிப்பா. இவ்வளோ புக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது புக்ஸ் படிக்கிறதுக்கு பிடிக்கும் போல இருக்கே அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்களோட புக்ல இருந்து ஒரு ஸ்டிக்கரை எடுத்து ஒரு இடத்துல ஒட்டி வைக்கிறாங்க. தேவையில்லாத வேலை பாக்குறானோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் வந்து இதுல இருக்கிற மாதிரி நீ எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி எழுதி வச்சுட்டு இவர் வந்துட்டாரு. ஆனா ஜோஷி அந்த விஷயத்துல இருந்து வெளியே வரவே இல்லை, அதை நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு புக்ஸ் பிடிச்சிருக்கே அப்படின்றது லியாங்க்கு தெரிஞ்சதுனால புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து ஜோஷியை கரெக்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. ஜோஷிக்காக புக்ஸை தேடி தேடி கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஜோஷி ஜோஷி அப்படின்ற கேரக்டர் இருக்கக்கூடிய அந்த புக்கை மறுபடியும் மறுபடியும் படிச்சு படிச்சு நமக்கானவன் எப்ப வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனும் அடிக்கடி ஜோஷியை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க ஆரம்பிக்கிறான். சரி இந்த பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட வண்டி இருக்கு இல்லையா, அது உடஞ்சு போச்சு இல்லையா, அதை சரி பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு சர்வீஸ் சென்டருக்கு வராங்க. அப்போ ஜோஷி லியாங் கையில ஒரு குட்டி பையனோட போட்டோவை கொடுத்துட்டு இந்த பையன் வந்து காணாம போயிட்டான், இவன் எங்க இருக்கான்னு தெரியுமான்னு சொல்லிட்டு இந்த சர்வீஸ் சென்டர்ல போய் கேட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் அவரும் அதையே கேட்கவே, என்ன அவ வந்திருக்காளா, அது என்னோட குழந்தைன்னு சொல்லியிருப்பாளே, வெளியே தான் இருக்காளா, வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்துட்டு ஹாய் மம்மி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசிக்கிட்டு இருப்பாரு. என்னடா பேசுறாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி லியாங் முழிச்சு பாத்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைன்னு கேட்கவும் என்னோட வண்டியை சரி பண்ணும் அப்படின்னதும் நான் காரை தான் ரிப்பேர் பண்ணுவேன், இதையெல்லாம் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் உன்னையே ரிப்பேர் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தனியா போகும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி குழந்தையா இருக்கும்போது அந்த மெக்கானிக் ஷாப்ல இருந்தார் இல்லையா, அவரை வந்து அவங்க அம்மா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க, நாங்க ரெண்டு பேரும் அனாத ஆசிரமத்துலதான் சின்ன வயசுல வளர்ந்தோம், அதுக்கப்புறம் தான் நான் பாட்டிக்கிட்ட போனேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. குழந்தையா இருந்த டைம்ல ஆர்ஃபனேஜ்ல அவன் அம்மாவோட பாசத்துக்காக ரொம்ப ஏங்குவான், அந்த டைம்ல நான் தான் உனக்கு அம்மான்னு சொல்லி அவனை பழக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோஷி என்ன மாதிரி கேரக்டர் இது எனக்கு சரியாவே புரியவே இல்லையே அப்படின்னு ஜோஷியை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு லியாங். இந்த டைம்ல இன்டர்னா ஒரு ஜாபுக்கு செலக்ட் ஆகிறதுக்காக ஒரு இன்டர்வியூக்கு போயிருப்பான் லியாங்க. அந்த இடத்துல இன்டர்வியூவருக்கும் லியாங்க பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானும் உன்னோட ஸ்கூல்ல தான்ப்பா படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உன்னை பார்க்கும்போது இந்த சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகே செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக thanks எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரோட அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செலக்ட் ஆயிட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறமா முன்ன மாதிரி நீ ஏன் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதில்ல, நம்ம வந்து அந்த அளவுக்கு இப்போ பேசிக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பெல்லாம் அவனுக்கு அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிருச்சு. அதை தவிர அவனுக்கு ஜோஷியை பத்தி யோசிக்க தான் ஃபுல்லா நேரம் இருக்கு. அந்த டைம்ல ஜோஷியோட ஃப்ரெண்டான அந்த மெக்கானிக் ஷாப்ல பார்த்து அவர்கிட்ட போயிட்டு அந்த ஜோஷியை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒரே கடையில வாங்குற மாதிரி ரெண்டு பேருமே உருன்னே இருக்காங்க. ரெண்டு பேருமே சின்ன வயசுல அந்த ஆர்ஃபனேஜ்ல ஒன்னா வளர்ந்ததா சொல்றாரு. முதல்ல இருந்தே இவருக்கு முன்னாடி இருந்தே ஜோஷி வந்து அங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து ஜோஷியை பார்த்திருக்காரு. அவர் சொல்றாரு, அவ படிக்கிற கதையில இருக்கிற கதாபாத்திரமாவே அவ தன்னை உணர ஆரம்பிப்பா அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல காக்ரோச் இருந்ததுனால அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவ இந்த மாதிரி பேரலைஸ் ஆயிட்டா அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவளோட பாட்டி கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவ எங்க போனானே யாருக்குமே தெரியாதுன்னதும் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டதும் ஒரு நாளைக்கு அவ வந்து கிறிஸ்மஸ் கார்டு அனுப்புனா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனா, அதனாலதான் எனக்கு இப்பவும் அவளோட கான்டாக்ட் இருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பாரு. ஒருவேளை அன்புக்கு ஏங்குற மாதிரி ஒரு பொண்ணா ஜோஷி இருப்பாளோ, அதனாலதான் இவ இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ஜோஷியை பத்தி லியாங் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவளோட பாட்டிக்கு நிறைய ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதனால பாட்டிக்கும் லியாங்க ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஜோஷி கிட்ட ஒரு பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கா. அது யாருன்னு பார்த்தா நம்ம லியாங்கோட கேர்ள் ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து நீங்க ரொம்ப லக்கி, உங்களுக்காக என்ஜிஓல இருந்து ஒரு ஃபண்டை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டா லியாங் அங்க வந்துட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட ஆன்டி அவங்க தான் இவங்களுக்கு ஃபண்டு வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. ஸோ அவங்க கிட்ட இந்த டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அவங்க வந்து ஸ்பான்சர் பண்றேன் அப்படின்னு சொன்னதே ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இதை ஜோஷி கிட்ட சொல்லணும்னு சொல்லி போவாரு. போயிட்டு ஜோஷி இந்த மாதிரி உங்களுக்கு ஃபண்டு கிடைக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு எங்கேயாவது போகணும்னு ஆசையா இருக்கா, அந்த மாதிரி இருந்தா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஜோஷி கிட்ட இருந்து ஆஸ் யூஷுவல் எந்த பதிலும் வராது. அதனால இவர் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு ஒரு இடம் ரொம்ப பிடிக்கும், அங்க போகணும்னு ஆசை, அங்க போகும்போது உங்களையும் அங்க கூட்டிட்டு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நீங்க பாத்தீங்களா, இந்த இடத்துக்கு தான் நான் உங்களை கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன், இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போன்ல காட்டிட்டு இருக்கும்போது அவன் இன்ட்ரெஸ்டா அதை வாங்கி பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த மாதிரி அவன் இன்ட்ரெஸ்டா இன்னசென்டா பாத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் இவருக்கு உள்ள ஏதோ ஃபீல் ஆகுது, இவ தான் நமக்கானவ அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது. அதனால அவர் வந்து அவளோட கண்ணத்தை டச் பண்ணி பாக்குறாரு. அந்த டைம்ல கரெக்டா அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி உனக்காக தாண்டா இந்த ஹெல்ப் நான் பண்றேன் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னே லியாங்குக்கு தெரியல. ஏன்னா அவர் ஜோஷியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் மேல இருக்கிற அந்த லவ் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே குறைஞ்சிருச்சு. அதனால அவருக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் ஆக்வர்டா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும்டா, அதனாலதான் உனக்காக இதெல்லாம் நான் பண்றேன் அப்படின்றத சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. ஆனா இதுல இருக்கிற எந்த ஒரு விஷயமுமே ஜோஷிக்கு என்னன்னே புரியாது. ஏன்னா ஜோஷி எப்பவுமே டிஃப்ரெண்ட் தான். அவளை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் இவளோட உலகத்துல இவ, பாட்டி, அவளோட ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் இருந்தாங்க. இப்போ புதுசா லியாங்கன்னு ஒருத்தன் வந்திருக்கான், அவ்வளவுதான். இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு நாள் கிறிஸ்மஸ் ஈவினிங் வருது. அந்த டைம்ல அந்த கிறிஸ்மஸ் ஈவுக்கு யாரை கூட்டிட்டு போகணும்னு லியாங் யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா ஜோஷி எப்படியாவது கூட்டிட்டு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட வர வேண்டியதா ஆயிடும். ஆனா லியாங் சரியா இன்ட்ரெஸ்டே காட்டாததை பார்த்தே கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து நல்லா புரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, இவருக்கு சரியா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றத பார்த்துட்டு இது ஒர்க் அவுட் ஆகல தானே அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆமா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு ரெண்டு பேருமே எந்திரிச்சு வந்துருவாங்க. It's like a breakup. அதனால சரி சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இவருக்கு இன்டர்வியூ பண்ணார்ல, அந்த இன்டர்வியூவரோடவே உட்காந்து சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ லியாங் வந்து அவர்கிட்ட நிறைய புலம்ப ஆரம்பிக்கிறாரு. நான் இப்பதான் வேலைக்கே போக ஆரம்பிக்கிறேன், இப்பதான் வேலையே கிடைச்சிருக்கு, அதுக்குள்ள பிரேக்கப்பும் ஆயிடுச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இன்டர்வியூவர் அவரோட பிளாஷ்பேக்க சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவரோட எக்ஸ், அவரோட பிரேக்கப் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் அவரோட பிளாஷ்பேக் கதையை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அதை கேட்க கேட்க லியாங்க்கு என்ன தோண ஆரம்பிக்கும் அப்படின்னா, இவர் ஏற்கனவே அதாவது ஜோஷி மாதிரியே ஒரு குட்டி பொண்ணை பார்த்திருப்பாரு. அம்மா பொண்ணா ரெண்டு பேரை பார்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முறை அவங்க அம்மாவை சந்திச்சப்போ அந்த பொண்ணு இப்போ இல்ல அப்படின்றத அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயம் ஞாபகம் வந்ததும் அவருக்கு ரொம்ப அது பாதிப்பாகி ஜோஷியோட ஞாபகம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால ஜோஷியை போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு தோணி ஜோஷியோட வீட்டு பக்கமா டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இல்லடா இந்த கிறிஸ்மஸ் ஈவினிங்க நம்ம ஜோஷியோட தான் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும், அவளோட ஸ்பெண்ட் பண்ணாதான் இது கரெக்டா இருக்கும் அப்படின்றது தோணி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போயிடுவாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமா சேர்ந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ அவர் கேட்பாரு, ஏங்க இந்த வீட்லயே இப்படியே உங்களுக்கு இருக்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாவே இல்லையா, நீங்க தனிச்சே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலையா, நம்ம ஏங்க தனியா போக கூடாது, நான் வேணா என்னோட வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிப்பாரு. ஆஸ் யூஷுவல் ஜோஷி கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் ரிப்ளையும் வராது. ஜோஷி எப்பயும் போல இறுக்கமா இருக்காம கொஞ்சம் சென்சிட்டிவா ஒரு மாதிரி எமோஷனோட பேசிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ லியாங்க்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. அப்போ லியாங் சொல்றாரு, உங்களுக்குன்னு சில ஆசைங்கள்லாம் இருக்கும்ல, நம்ம இந்த இடத்துல இல்லாம வேற ஏதாவது கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துக்கு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிப்பாரு. அப்போ ஜோஷி, என்னை யாரும் இப்படி பாக்குறது எனக்கு பிடிக்கல, என் மேல யாரும் இறக்கம் காட்டுறது எனக்கு பிடிக்காது, எனக்கு உன்னை பாக்குறதுக்கு இஷ்டம் இல்ல, இனிமே நீ இங்க வராத அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. ஆனா ஜோஷிக்கு லியாங் காட்டக்கூடிய அக்கறை அப்படின்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க ரொம்ப அட்டாச் ஆயிடுவோமோ அப்படின்ற பயத்தினாலதான் இவங்க அனுப்பி விட்டுருப்பாங்க. ஒருவேளை நம்மள பாவம்னு நினைச்சு இறக்கம் காட்டுறதுக்காக தான் இவன் இதெல்லாம் பண்றானோ அப்படின்லாம் ஜோஷி யோசிச்சா. ஆனா அங்கிருந்து அப்படியே போனவனை பார்த்து அழுதுகிட்டே நின்னுகிட்டு இருந்தா. அப்படியே ஒரு யூட்டனை போட்டு அவனுக்கு முன்னாடியே வந்து நின்னுட்டா. எங்க பாரு, நான் உன்னை வராதன்னு சும்மா தான் சொன்னேன், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அந்த ரீசன்னாலதான் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் கிசிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு, இனிமே எப்பவும் உனக்கு துணையா நான் இருப்பேன், எதுக்கும் கவலைப்படாத, எந்த சூழ்நிலையிலயும் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ இனிமே வருத்தமே பட தேவை இருக்காது அப்படின்றதெல்லாம் பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் காதலால இணைஞ்சிட்டாங்க. சோ அந்த கிஸ்ஸிங் சீன்லாம் நடக்குதுல்ல, கிஸ் பண்றது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த காதல் எப்படியோ ஒரு வழியா வெளிவந்தது. அன்புக்காக ஏங்கி ஏங்கி அவளோட விருப்பத்தையே வெறுப்பா காட்டக்கூடிய ஒரு பொண்ணா ஜோஷி இருக்க ஆரம்பிச்சிட்டா. அன்னைக்கே அவங்களுக்கு இடையில அடுத்த கட்ட நகர்வே போயிடுது. இவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப டீப்பாவே கொண்டு போயிட்டாங்க. உலகத்துல எவ்வளவோ பொண்ணுங்க இருந்தும் நீ ஏன் என்னையே தேடி தேடி வர அப்படின்னு சொல்லவும், நீ ரொம்ப கியூட்டா இருக்க அப்படின்ற மாதிரி லியாங் சொல்றாரு. பொய் சொல்லாத அப்படின்னு ஜோஷி சொல்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது ஒரு பொண்ணை பாக்கிறதுக்கு போக மாட்டியே அப்படின்ற மாதிரி ஜோஷி கேக்குறாங்க. உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன்னு லியாங் சொல்றாரு. இப்போ ரெண்டு பேருமே ஒட்டுக்கா தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்குள்ள நல்ல ஒரு புரிதல் எல்லாமே இருந்துச்சு. அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு போறதுமா இருந்தாங்க. இப்போ டிவி கிடைச்சிருச்சு, ஃபோன் கிடைச்சிருச்சு, பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே உட்காந்து ஆசை போட்டுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம ரொம்பவே இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கா. மனசுல இருக்கக்கூடிய குட்டி குட்டியான ஆசைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாம் நிறைவேறி காயங்கள் எல்லாம் ஆறி போய் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா அவளுக்கு தோணுது. அவ படிக்கிற அந்த ஜோஷின்ற கதாபாத்திரம் நிறைய வெளியே சுத்தும், அந்த மாதிரி நம்மளும் வெளியே நிறைய சுத்தி வரணும் அப்படின்ற ஆசையெல்லாம் அவளுக்கு தோணும். இப்போ லியாங் தினமுமே இன்டர்ன்ஷிப்காக அங்க போயிட்டு அதையெல்லாம் வேலை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இன்டர்வியூல செலக்ட் ஆயிருப்பாரு. அப்போ ஸ்பான்சர் கொடுக்க வந்த அந்த லேடி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்பான்சர் பண்ணலான் இருந்த அந்த ஜோஷியோட பாட்டி இறந்து போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க.
அப்படின்னா இப்போ அந்த பொண்ணை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லை, அந்த பொண்ணு தனியா தான் இருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஜோஷி எப்பயுமே எதையுமே ஷேர் பண்ணாத ஒரு பொண்ணா இருக்கிறதுனால அவ டிவி பார்த்துட்டு ரொம்ப பசிக்குது அப்படின்ற மாதிரி அவ பாட்டுக்கு இருக்க ஆரம்பிக்கிறா. எதையுமே பேசாம இருக்கா. அவளோட அந்த வருத்தமான விஷயங்களை எல்லாம் சொல்லாமலே இருக்க இருக்க இவனுக்கு ஒரு மாதிரி பயம் ஆயிடும். அதனால இவளை எப்படியாவது இந்த வருத்தத்துல இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக எங்கேயாவது வெளியே போலாமா, சொல்லு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பான். அவளும் ரொம்ப வருத்தத்திலேயே இருந்ததால சரி நம்மளும் வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பா. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிடுவா. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு ஒரு எக்ஸிபிஷனுக்கு போவாங்க. ஜோஷிக்கு அது கம்ப்ளீட்டா ரொம்பவே புதுசா இருக்கும். அந்த ஜெயண்ட் வீல் சுத்துறதெல்லாம் பாத்துக்கிட்டு இவ தத்துவமா பேச ஆரம்பிக்கிறா. இந்த ஜெயண்ட் வீல் பாக்குறதுக்கு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும் அந்த மாதிரி தான் மனுஷனோட வாழ்க்கை வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா தெரியும். ஆனா உள்ளன்னு பார்க்கும்போது வாழ்க்கையில ஒண்ணுமே இருக்காது. அதனால மனுஷன் நல்லா இருக்கும்போதே எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்னென்னலாம் செஞ்சுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் இவங்க எல்லாம் ஆட்டம் போட்டு சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல நின்னு பார்க்கும்போது எல்லாரோட கதையும் முடிஞ்சிரும் அப்படின்னு தத்துவமா பேசிக்கிட்டு இருக்க ஆரம்பிக்கிறா. ஐயோ உன்னை விட்டா இப்படியே நீ அறுத்துக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிருவ, நீ வா பேசாம நம்ம ரைடுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைடுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு. ஜோஷிக்கு அவங்க பாட்டியும் இல்லாததால யாருமே இல்லையோ தனக்கு அப்படின்ற ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் இருக்கும். அதனால இவனும் தன்னை விட்டுட்டு போயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான்லாம் உன்னை விட்டுட்டே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லியாங்குக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட்டான பீப்புளை மட்டும் கூட்டிட்டு போறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு ஜோஷியை கூட்டிட்டு போயிருப்பாரு. லியாங் சொல்றான், எனக்கு பிடிச்ச பிளேஸ், எனக்கு பிடிச்ச பொண்ணோட இப்படி வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அவன் சொன்னதை கேட்டதும் ஜோஷி நினைக்கிறான், பரவாயில்லையே நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடும்னு நான் நினைச்சேன், ஆனா நமக்குன்னு ஒருத்தர் வந்துட்டாரு, இனிமே தனிமை மட்டும் எப்பவுமே நமக்கு இருக்காது அப்படின்னு மனசால நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கா. அவ சிரிச்சு பெருசா இந்த கதை முழுக்க காட்டியிருக்கவே மாட்டாங்க. அப்புறம் என்னன்னு தெரியலங்க, திடீர்னு பார்த்தோம்னா ஜோஷி கொஞ்சம் மாறி இருப்பா. அவ கூட சின்ன வயசுல இருந்து சம்பாதிச்ச ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் தான் கூட இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்துட்டு பாட்டியோட அஸ்தி இருக்குல்ல அதை எடுத்துட்டு வெளியே போவா. ஆனா இந்த டைம்லயும் லியாங் அவ கூட இல்லவே இல்ல. என்னடா நடக்குது அப்படின்னு புரியாம பாத்துக்கிட்டு இருக்கும்போது சரி ஒருவேளை அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் தனியா மீட் பண்ணிப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கும் போது ஆனா இவ ஃப்ரெண்ட்ஸோடய தான் ஜாலியா இருக்கா. அப்புறம் அவ பாட்டியோட அஸ்தியை பார்த்து பேச ஆரம்பிப்பா. எப்படி பாட்டி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீ நிம்மதியா இரு, இனிமே என்னால இருக்கக்கூடிய எந்த தொந்தரவும் உனக்கெல்லாம் வராது, இனிமேலாவது நீ ஹாப்பியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்ப இந்த லியாங் எங்கதான் போனா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணோட கார்ல போய்கிட்டு இருக்கான். நாம இப்படி மறுபடியும் சேர்ந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு பேசிக்கிட்டே அவன் ஒரு கவரை பிரிச்சு பார்க்கும்போது தெரியுது அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆக போகுது, அது ஒரு மேரேஜ் இன்விடேஷன் அப்படின்னு. ஆனா லியாங் என்னதான் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அப்போ காரோட கண்ணாடியில ஒரு இறகு மாட்டி இருக்கிறத பாக்குறாரு. இது மாதிரிதான் நம்மளோட மனசும் சுதந்திரமா பறக்கணும்னு ஆசைப்படுது, ஆனா ஏதோ ஒரு கட்டாயத்துல கட்டி வச்ச மாதிரி ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி இருக்கே அப்படின்றத யோசிக்கிறாரு. அப்போ தனக்கு தெரிஞ்ச யாரோ பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா அவருக்கு அது சரியா தெரியல, கண்ணு கலங்கிக்கிட்டே இருக்கு. ஆனா அவருக்கு பக்கத்துல ஏதாவது ஜோஷி கார்ல போய்கிட்டு இருக்கா. ஜோஷின்னு அந்த பொண்ணு நம்ம அப்படியே விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்திலேயே இருக்காரு.
அதெல்லாம் நினைச்சு பார்க்க பார்க்க அவன் மனசுக்குள்ள பழைய நினைவுகள்லாம் வந்துகிட்டே இருக்கு. ஜோஷியும் லியாங்கும் ஒரு தடவை அக்வாரியம் போயிருப்பாங்க. இந்த கண்ணாடிக்குள்ள இருக்கிற மீனுங்கெல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறியா? கண்டிப்பா இல்ல. அதுங்கெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளேயே அழுதுட்டு இருக்கிறதால வெளியே பாக்குறதுக்கு அழகா தெரிஞ்சாலுமே சிறையில இருக்கிற மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கு. அதனால அது அழுதுகிட்டே தான் இருக்கு. ஒரு நாளும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஜோஷி விரும்பவே மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி பழைய நினைவுகள்ல மட்டும்தான் ஜோஷியும் லியாங்கும் இணைஞ்சிருக்காங்களே தவிர இப்போ இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்கங்க. இதுதான் கதை. இந்த கதையில உங்களுக்கு என்னங்க தோணுது? நீங்க இந்த கதையில யாரா இருந்திருப்பீங்க? இந்த லியாங் ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு கூட ஜோஷியை பார்த்ததுக்கு அப்புறமா அவளோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டு அவளோட இருந்துட்டு அதுக்கப்புறம் அவளை விட்டுட்டும் போயிட்டாரு. ஜோஷிக்கு இது எதுவுமே தெரியாதுங்க. அவ அன்புக்காக ஏங்கிட்டே இருந்த ஒரு பொண்ணு. அதனால திடீர்னு ஒரு அன்பு கிடைச்சதுமே எங்க அது தன்னை விட்டு போயிடுமோன்னு தான் நீ என்னை விட்டு போயிட மாட்டியே போயிட மாட்டியேன்னு கேட்டுட்டே இருந்திருப்பாங்க. ஜோஷி இதுக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லையா, நம்ம மனசும் இதே மாதிரி தாங்க, சிறைப்பிடிச்சு வைக்க முடியாது, என்னதான் பாக்குறதுக்கு அழகா தெரிஞ்சாலுமே சிறைக்குள்ள இருக்கிறது யாருக்குமே பிடிக்காது அப்படின்ற விஷயம். அம்மா, அப்பா, பாட்டி இந்த மாதிரி எவ்வளவு விதமான உறவுகளோட இழப்ப அவ தாங்கி தாங்கி பழகிட்டதால ஒரு அழுத்தமான முக அமைப்போடவே அவ எப்பயுமே இருந்துகிட்டே வரா. அப்படியெல்லாம் இருந்தும் கூட மத்தவங்க மேல புதுசா பாசம் காட்டுறதுக்கு அவ தயங்குறதே கிடையாது. இந்த ஜோஷியோட கேரக்டரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயங்களை நீங்க எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஜோஷியோட வாழ்க்கையில வின்டர் வந்துருச்சு. அவளோட சுதந்திரம் அப்படின்றது அவளோட கையில தான் இருக்கு. இவங்க கூட இருந்தா மட்டும்தான் சந்தோஷம், அவங்க கூட இருந்தா மட்டும்தான் சந்தோஷம் அப்படின்றது இல்லாம நமக்கு பிடிச்ச நம்ம மேல பாசம் காட்டக்கூடிய ஒரு நாலஞ்சு பேர் நம்மளை சுத்தி இருந்தாலே போதும், நம்மளால தானாவே சந்தோஷமா இருக்க முடியும். அதுக்கு ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தாகணும் அப்படின்ற கட்டாயம் எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keep supporting. Tata, bye.